நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் வாரணம் ஆயிரம் பாடலிலிருந்து ஒரு ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பொதுவாக பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் குழந்தைகளை வளர்க்க மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். ஏனெனில் நாளை புகுந்த வீடு போய் தன் மகள் நல்லாட்சி புரிய வேண்டும் என்பதற்காக. அதட்டி அதட்டி வளர்த்து தாழ்வு மனப்பான்மையுடனும் வளரக்கூடாது, தட்டி கொடுத்து வளர்த்து தலைக்கணத்துடனும் இருந்துவிடக்கூடாது. அதனால் பெண்ணை பெற்றவர்கள் எப்பொழுதும் மிகுந்த அக்கறையோடு தான் வளர்ப்பார்கள். இங்கு துளசி தோட்டத்தில் கிடைத்த ஆண்டாள் தாயின்றி தந்தையிடம் வளர்கிறார். தந்தையோ பெரும்பாலும் கோவில் பணியிலேயே மூழ்கிவிடுகிறார். இந்த ஆண்டாள் தனியே இருக்க பிடிக்காமல் தன் துணைக்கு ஒரு கிளியை வைத்துக் கொள்கிறார். நாயை வளர்த்தால் தேவையில்லாமல் குரைத்து சப்தமிடும். பூனையை வளர்த்தால் போட்டதை சாப்பிட்டுவிட்டு தூங்கிக் கொண்டே இருக்கும். ஏன் கிளி? கிளி மட்டும்தான் எப்பொழுதும் நாம் சொல்லிக் கொடுத்ததை சும்மா இருக்கும் பொழுது சொல்லிக்கொண்டே இருக்கும். இங்கு ஆண்டாள் ஏதேனும் ஒரு காரணத்தால் தான் அந்த கண்ணனை மணிவண்ணனை மறந்தாலும் தனக்கு நினைவூட்டத்தான் அந்த கிளியை வளர்க்கிறாள். மறக்கக்கூடியவளா ஆண்டாள்? அவள் பிறந்ததே அந்த மாயவனை அடையத்தானே, பிறகு எப்படி மறப்பாள்? அப்பேற்பட்ட ஆண்டாளே தனக்கு ஒரு கிளியை வளர்த்து கொண்ட போது நாமெல்லாம் எம்மாத்திரம்? இங்குதான் ஒரு கதை. ஒரு ஊரில் இரண்டு குருவிகள் அழகாக கூடு கட்டி வசித்து வந்தது. கூட்டில் பெண் குருவி முட்டையிட்டு அடை காத்தது. ஆண்குருவி இரை தேடச் சென்றிருந்தது. அது கடற்கரை ஓரம். திடீரென மேகம் கருத்து பெரும் காற்று மழைக்காக வீச ஆரம்பித்தது. குருவியின் கூடு இருந்த கிளை காற்றில் முறிந்து கடலில் விழுந்தது. பெண் குருவி ஓவென அழுது கொண்டிருந்தது. ஆண்குருவி வந்தது. பெண் குருவியிடம் சமாதானம் செய்வதற்காக, நாம் இந்த கடல் நீரை வற்றச் செய்து நம் முட்டைகளை மீட்டு விடலாம், நீயும் வா என்றதும் பெண் குருவி அழுகையை நிறுத்தியது. இரு குருவிகளும் தங்கள் சிறு அலகினால் கடல் நீரை உறிஞ்சி எடுத்து அருகில் இருக்கும் பள்ளத்தில் கொட்டுவதுமாக மிகுந்த சிரத்தையுடன் படபடவென சிறகடித்து செய்து கொண்டே இருந்தன. மேலே ஆகாயத்தில் ஒரு முனிவர் தன் தவ வலிமையால் ஆகாய மார்க்கமாக பறந்து போய்க் கொண்டிருந்தார். அவர் இந்த குருவிகளை பார்க்க நேர்ந்தது. தண்ணீரை எடுப்பதும் கொட்டுவதும் என்ன செய்கின்றன? ஒரே நிமிடத்தில் தன் ஞானத்தினால் அனைத்தையும் உணர்ந்து அந்த குருவிகளின் மேல் பரிதாபப்பட்டார்.
அந்த கூடு இருக்கும் இடத்தில் கடல் நீரை தன் தவ வலிமையால் வற்றச் செய்தார். குருவிகள் முட்டையையும் கூட்டையும் கண்டவுடன் ஆனந்தப்பட்டன. தங்கள் செயலால் தான் கடல் வற்றி கூடும் முட்டையும் கிடைத்தது என்று சந்தோஷமாக எடுத்துச் சென்றன. இங்கு அந்த குருவிகளின் இடைவிடாத முயற்சி அந்த முனிவரை மனம் இளக வைத்தது. அதுபோல்தான் ஆண்டாள் தன் இடைவிடாத பக்தியால் கடவுளையே இறங்கி வரச் செய்தாள். தான் வரவில்லை என்றால் தாயில்லா பிள்ளையை வளர்த்திருக்கிறான் பார் என்று பெரியாழ்வாருக்கு பழி வந்துவிடுமே. யாரேனும் இருந்திருந்தால் கண்டித்து வளர்த்திருப்பார். கடவுளையே கணவனாக கனவு காண்கிறாள் என்றெல்லாம் ஆண்டாளை பழித்து விடுவாரே என்று கடவுளே பயப்படும் அளவுக்கு அவளது பக்தி சிரத்தை இருந்திருக்கிறது. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்பது இங்கே தெளிவாகிறது. நம்முடைய எண்ணம் உயர்வாக, குறிக்கோள் உயர்வாக இருக்க வேண்டும். சாதாரண சிற்றின்ப அற்ப விஷயங்களுக்கு நாம் அடிமையாகிவிடக் கூடாது. அதிலும் குறிப்பாக பெண் குழந்தைகள். இரு பாலருக்குமே பதின்ம வயதில் பரபரக்கும் உணர்வுகள் வந்து பற்றி கொள்ளத்தான் செய்யும். பக்தி, குடும்பம், தெய்வம், கலாச்சாரம் என்ற கடிவாளம் போட்டு நம் மனதை அடக்கத்தான் வேண்டும். அப்படி செய்தால்தான் வாழ்வில் உயர முடியும். சிற்றின்பங்களுக்கு சிறுவயதிலேயே சிக்கிக்கொள்ளக்கூடாது. மன தூய்மை, ஞான வைராகியம் பெற பக்தி ஒன்றுதான் வழி. இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடையவன் திருக்கையால் தான் பற்றி அம்மி மிதிக்க கனாக்கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடையவன் திருக்கையால் தான் பற்றி அம்மி மிதிக்க கனாக்கண்டேன் தோழி நான். இந்த பாடல் பத்தும் மறைமுகமாக ஆணோ பெண்ணோ நம் க திருமணம் கலாச்சாரப்படி குடும்ப சம்மதத்துடன் அனைத்து சம்பிரதாய முறைப்படிதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையை உருவாக்கிவிடும். வீட்டு பெரியவர்கள் குழந்தைகளுக்கு இந்த பத்து பாடலையும் விளக்கமாக ஆண்டாள் கதையினையும் கூற நிஜமாகவே குழந்தைகளின் மனதில் நம் கலாச்சாரம் சம்பிரதாயம் பற்றிய எண்ணம் உயரும். மனிதத்துவம் நிறைந்த நம் சமயத்தில் பக்தி கலாச்சாரத்தையும் மறைமுகமாகவே வளர்க்கிறது. பின்னமில்லாத வண்ணமிகு வாழ்க்கையை திண்ணமாக குடும்பத்துடன் அனுபவிக்க அந்த மாயக்கண்ணன் அருளட்டும் என வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.